தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் இன்று நூற்று பத்து விதியின் கீழ் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் எழுபத்தைந்தாயிரம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அறிவித்தார். அதனை வரவேற்று பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினருமான ஆளூர் ஷாநவாஸ், தமிழ்நாட்டில் அரசு பணியிடங்களை அதிகப்படுத்த வேண்டும், பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை அமல்படுத்த வேண்டும், மேலும் தனியார் துறை வேலை வாய்ப்புகளிலும் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற போது உறுதிபட ஒன்றை தெரிவித்தார்கள். வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல, வாக்களிக்காதவர்களுக்கும் இந்த ஆட்சியில் திட்டங்களை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். அதுபோல சொன்னதை மட்டுமல்ல, சொல்லாததையும் செய்வோம் என்று சொன்னார்கள். இரண்டும் இந்த மூன்றாண்டு காலத்தில் மிக வெற்றிகரமாக நடந்திருக்கிறது. குறிப்பாக இந்த வேலை வாய்ப்பை பொறுத்த அளவில் ஒன்றிய அரசு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றவில்லை. ஆனால் இவ்வளவு எண்ணிக்கையில் நாங்கள் வேலைவாய்ப்பை தருவோம் என்று சொல்லாமலேயே அதிக எண்ணிக்கையில் இன்றைக்கு வேலைவாய்ப்பை வழங்கிக் கொண்டிருக்கிற இந்த அரசை உண்மையிலேயே பாராட்டுகிறோம். மிக முக்கியமாக நம்முடைய இளைஞர்களை அவர்களுக்கான வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது என்பது ஒரு நேர்மறையான சமூகத்தை உருவாக்கும். இளைஞர்கள் வழிதவறி விடாமல் மற்ற சமூக சீர்திருத்த நடவடிக்கைகளுக்கு அவர்கள் வருவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். எனவே அந்த வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது என்பது மிக முக்கியம். ஒரு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு கால அளவு முக்கியமல்ல, எண்ணம் தான் முக்கியம். எய்ம்ஸ் மருத்துவமனை செங்கல்லோடு நிற்கிறது. ஆனால் இரண்டு ஆண்டுகளில் மிகப்பெரிய ஒரு பன்னோக்கு மருத்துவமனையை கிண்டியில் கட்டி முடித்திருக்கிறது இந்த அரசு. அதுபோல கலைஞர் நூலகம் இரண்டு ஆண்டுகளில் மிக சிறப்பாக கட்டி முடிக்கப்பட்டது. எண்ணம் சரியாக இருந்தால், மக்களுக்கு செய்ய வேண்டும் என்கிற அந்த உள்ளம் இருந்தால் ஒரு வேலை நடக்கும் என்பதற்கு இந்த அரசினுடைய நடவடிக்கை சான்றாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் ஒன்றிய அரசு அதையெல்லாம் செய்யாததையும் பார்க்கிறோம். மிக முக்கியமாக அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சொன்னது, ஏற்கனவே ஒப்பந்த அடிப்படையில் நிறைய பேர் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தங்களை நிரந்தரமாக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை பரிசீலித்து தொகுப்பூதியத்தில் ஏற்கனவே பணியாற்றக்கூடியவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இந்த வேலைவாய்ப்பு இடங்களை நிரப்ப வேண்டும் என்பது மிக முக்கியமான கோரிக்கை. எஸ்சி எஸ்டி பின்னடைவு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று ஏற்கனவே நாம் உறுதியளித்திருக்கிறோம். அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த ஒன்றிய அரசு அரசியலமைப்பு சட்டத்தை நேரடியாக நீக்கம் செய்ய முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும். இடஒதுக்கீட்டை நேரடியாக நீக்கம் செய்ய முடியாது என்று அவர்களுக்கு தெரியும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவற்றை நீர்த்து போக செய்யக்கூடிய வேலையை செய்கிறார்கள். இடஒதுக்கீட்டை நீர்த்து போக செய்யக்கூடிய வேலைதான் அதில் பொருளாதாரத்தை கொண்டு வந்து புகுத்தியது.
அதுபோல தனியார் துறையை ஊக்கப்படுத்துவதும் பொதுத்துறை நிறுவனங்களை அழிப்பதும் இடஒதுக்கீட்டை ஒழிப்பதுதான். எனவே தமிழ்நாடு அரசு அதில் ஒரு மாற்று முயற்சியாக நாம் தனியார் துறையிலும் இடஒதுக்கீடு, உயர் பதவியில் இடஒதுக்கீடு என்பதை நோக்கி நாம் நகர வேண்டும். அரசு பணியிடங்களை அதிகப்படுத்தி அவற்றை முழுமையாக இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் நிரப்பப்படுவதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். இது சமூக நீதி ஆட்சி. ஒன்றிய அரசு எதையெல்லாம் செய்ய மறுக்கிறதோ அதையெல்லாம் செய்து காட்டுவது என்பதில் உறுதியாக இருந்து தந்தை பெரியாரின் கனவை, அண்ணாவின் கனவை, புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவை நாம் நனவாக்க வேண்டும். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கடைசி வரை, இறுதி மூச்சுள்ள வரை இது போன்ற விஷயங்களில் மிகுந்த கவனம் கொடுத்தவர். இடஒதுக்கீட்டை எல்லா தளத்திலும் கொண்டு போய் சேர்ப்பதில் குறியாக இருந்து செயல்பட்டவர். அவருடைய தொடர்ச்சியாக ஆட்சி நடத்தக்கூடிய நம்முடைய தளபதி அவர்களும் இந்த வேலை வாய்ப்புகளில் இடஒதுக்கீடு உறுதி செய்யப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் அரசை பாராட்டி நன்றி தெரிவித்து அமர்கிறோம். நன்றி, வணக்கம்.